பிஎல்ஓஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த கணக்கெடுப்பு படிவம், அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் மூலிமா கணக்கெடுப்பு படிவம் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி பூர்த்தி செய்யணும், ஃபில் பண்ணணுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு படிவம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த படிவத்தில் இங்கே மேலே வந்து உங்களுடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அதாவது பிஎல்ஓ, அவங்களுடைய பெயர் இருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது ஃபில் பண்ணுறதுக்குன்னா இங்கே உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இங்கே இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வாக்காளருடைய பெயர், இப்போ இந்த வாக்காளரோட பெயர் குப்புசாமி. எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த ஒரு வாக்காளர் எடுத்திருக்கோம், குப்புசாமி. இவருடைய வரிசை எண், இவருடைய எந்த பார்ட்டில், அதாவது எந்த பூத்தில் ஓட்டு போடுறாரு, அது எல்லாமே வரும். அவருடைய ஃபோட்டோ இங்கே இருக்கும். புது ஃபோட்டோ இங்கே ஒட்டணும்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு புது ஃபோட்டோ கொடுத்துருங்க, புது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இங்கே 1 2 3 இந்த மாதிரி 3 காலமாக பிரித்து வச்சுருக்கோம் இந்த படிவத்தை. ஒன்றாவது காலத்தில் என்ன ஃபில் பண்ணணும், ரெண்டாவது காலத்தில் என்ன ஃபில் பண்ணணும், மூணாவது காலத்தில் என்ன ஃபில் பண்ணணும், யார் யார் எந்தெந்த காலத்தை ஃபில் பண்ணணுன்றதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த படிவத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று கம்பல்சரி எல்லாருமே ஃபில் பண்ணணும். இங்கே எலக்டாராக யார் யாரெல்லாம் நீங்கள் அப்ளிகேஷன் வாங்குறீங்களோ, அப்ளிகேஷன் வாங்குற எல்லாருமே இந்த ஒன்றாவது காலம் இருக்குல்ல, இந்த ஒன்றாவது காலத்தில் இருக்க டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும். ரெண்டாவது காலம் யார் ஃபில் பண்ணணும்னா, மேலே இந்த ஒன்றாவது காலத்தில் இருக்கார்ல இந்த எலக்டார், இவரே வந்து 2002 ரோல், நமக்கு வந்து இப்போ 2002 எலக்டோர் ரோலில் தான் பேஸாக வச்சு பண்ணுறாங்க பாண்டிச்சேரி தமிழ்நாட்டில். இப்போ 2002 எலக்டோர் ரோலில் மேலே இருக்க இந்த கேண்டிடேட்டு, அதாவது இந்த அப்ளிகண்ட்டு எலக்டார், அவர் வந்து 2002ல் இருந்தார்னா இந்த 2002ல் அவர் எங்கே இருந்தாரோ அந்த டீட்டெயிலை இந்த ரெண்டாவது நம்பர் போட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்தில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும். இப்போ ஒன்றாம் நம்பரில் இருக்கார்ல, இவர் வந்து 2002 ரோலில் இல்லை, அவர் வந்து 2002 ரோலில் இல்லை, அவருடைய அப்பா இல்லை அம்மா இல்லை தாத்தா இல்லை பாட்டி இவர்களில் யாரோ ஒருவர் வந்து 2002 ரோலில் இருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயிலை இங்கே ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? கம்பல்சரி ஒன்றாம் நம்பர் காலத்தை ஃபில் பண்ணணும். அதே எலக்டாரே 2002ல் இருந்தார்னா ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் ஃபில் பண்ணுவார். அவர் வந்து 2002 ரோல் இல்லைனா 1 3 மட்டும் தான் ஃபில் பண்ணுவார். ஓகேங்களா? இதுதான் வந்து படிவத்தை எப்படி பூர்த்தி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இப்போ முதல் உதாரணமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு எலக்டாரு அவரே வந்து நான் இந்த எலக்டாரோட 2002ல் இருக்காருன்னா அவர் எப்படி ஃபில் பண்ணுறாருன்னு பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள், இப்போ இந்த படிவத்தை எடுத்துக்கோங்க. இந்த படிவத்தில் இந்த வாக்காளரோட பெயர் பார்த்தீங்கன்னா குப்புசாமி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த தேதி, அவர் பிறந்த தேதி ஃபில் பண்ணிட்டாரு. ஆதார் எண் விருப்பம் இருந்தாலும் சொல்கிறாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. இப்போ ஆன்லைன் ஃபார்ம் எல்லாத்துலேயுமே ஆதார் எண் தான் வருது, ஆதாரில் லிங்க் ஆகிருக்க மாதிரி தான் நேம்லாம் வருது. கைபேசி எண் கொடுங்க. தந்தை ஆர் பாதுகாவலர் பேர், அந்த தந்தை ஆர் பாதுகாவலர் பேருன்றது யார் பேருனா இந்த குப்புசாமின்னு இருக்கார்ல, இந்த குப்புசாமியோடைய தந்தை ராமசாமி, அவருடைய பெயர் தான் தந்தையார் பாதுகாவலர் பேருன்றது ராமசாமி, அவர் தான் வருவார். இப்போது தந்தை பாதுகாவலருடைய எபிக் நம்பர், எபிக் நம்பர்னா இந்த ராமசாமின்னு சொல்கிறேன்ல அவருடைய Voter ID number இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்தது இந்த குப்புசாமி இருக்கார்ல, அவருடைய தாயார், அவங்களுடைய தாயார் யாருன்னா சாந்தி. அவங்களுடைய தாயார் பேரை ஃபில் பண்ணணும். அந்த தாயாருடைய Voter ID number இங்கே ஃபில் பண்ணணும். துணைவியார் பெயர்னு சொல்கிறாங்க. துணைவியார்ன்றது யாருன்னா இந்த குப்புசாமி அவருக்கு திருமணம் ஆகியிருந்தால் அவருடைய பெயரை அவங்களுடைய பெயரை இங்கே ஃபில் பண்ணணும். இப்போ நான் வந்து இங்கே ஃபில் பண்ணியிருக்கேன் அவங்களுடைய Voter ID. அடுத்தது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நம்மளுடைய கற்பனைக்கு இது எல்லாமே நான் வந்து ஒரு உதாரணத்துக்காக ஒரு பேர் எடுத்திருக்கேன். அந்த பேருக்கு இந்த டீட்டெயில்ஸ் இது வந்து நிஜத்தில் இல்லை, ஓகேங்களா. அடுத்தது இப்போ இவர் இந்த எலக்டாரே 2002 ரோல்லையும் இருக்கார் அப்படின்னக்குள்ள நம்ம இங்கே இது 1 நம்பர் இடம். இப்போ 2002 ரோலில் இருந்தாருன்னா 1 2 ஃபில் பண்ணணும்னு சொன்னால இப்போ ரெண்டாவது இடத்துல 2002 இப்போ அவரே இருந்ததுனால பேர் பார்த்தீங்கன்னா 2002 அவர் பேர் என்ன, அதே தான் குப்புசாமி. இங்கே எபிக் நம்பர்னு கொடுத்துருக்காங்களே, 2002 அவருடைய Voter ID number என்ன, அதாவது இங்கே Voter ID number பார்த்தீங்கன்னா அவருக்கு வேறு. இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க 2025 2002 அவரோட Voter ID number என்னவோ அதை ஃபில் பண்ணணும். அவருடைய உறவினர் பெயர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ராமசாமி, அதே தான் இங்கே ஃபில் ஆகும். இப்போ திருமணமாக இருந்தாங்கன்னா இங்கே வந்து நீங்கள் திருமணமான இப்போ பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய கணவர் பேர் இங்கே போட்டுருவீங்க. அடுத்தது அவங்க அப்பா பேர் தான் 2002 இருந்திருக்கும், அதனால் அங்கே ஃபில் பண்ணுவீங்க. இது ஒரு சில கேஸ்க்கு. இப்போ அவருக்கு வந்து என்ன உறவு முறைனா இவருக்கு தந்தை, குப்புசாமிக்கு ராமசாமி என்ன உறவு முறைனா தந்தை. அடுத்தது மாவட்டம் புதுச்சேரி, மாநிலம் புதுச்சேரி, சட்டமன்ற தொகுதி மண்ணாடிப்பட்டு. இது வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்டமோ எந்த மாநிலமோ இல்லை வேறு எந்த அந்த ஊரில் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பூர்த்தி செய்துக்கலாம். சட்டமன்ற தொகுதி அதுக்கேற்ற மாதிரி பூர்த்தி செய்துக்கலாம். இப்போ மண்ணாடிப்பட்டு தொகுதி பார்த்தீங்கன்னா இன்னைய 2025 அன்னைக்கு அந்த தொகுதியுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 1. ஆனால் 2002 டீட்டெயில் தான் இங்கே கேட்டிருக்காங்க. முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரம் அப்படின்னுக்குள்ள மண்ணாடிப்பட்டு தொகுதி 2002 15 இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு தொகுதியுமே 2002 என்ன நம்பர் இருந்துச்சோ அந்த சட்டமன்ற தொகுதி என்ன தான் இங்கே போடணும், 15. பாகம் எண் அன்னைக்கு டேட்டில் வந்து என்னவோ அதை போடணும். இப்போ வரிசை எண் அன்னைக்கு 2002 என்ன இருந்துச்சோ அந்த நம்பர். சில பேருக்கு 2002 வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருக்காது, ஆனால் இந்த நம்பர் கண்டிப்பாக இருக்கும். சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண், இதை கம்பல்சரி ஃபில் பண்ணணும். அடுத்தது அவருடைய கையொப்பம், அவர் இல்லாட்டாலும் அந்த குடும்பத்தில் யாராக இருக்காங்களோ அவங்களுடைய கையொப்பம். அடுத்தது வாக்குச்சாவடி நிலை அலுவலர் கையொப்பம் இங்கே ஃபில் பண்ணுறாரு. இது என்னன்னா 2002 அவர் வந்து 2025 இருக்காரு. அவரே வந்து 2002 இருந்தார்னா இந்த மாதிரி 1ஆம் நம்பர் இடம் சொல்லலாம் ஃபீல்டும் 2ஆம் நம்பர் ஃபீல்டும் ஃபில் பண்ணணும். இது இப்போது அடுத்த எலக்டார் நம்ம ஒரு உதாரணம் பார்க்க போகிறோம். அவர் வந்து 2002 2025 இருக்கார். ஆனால் அவர் பெயர் 2002 இல்லை. ஆனால் அவருடைய அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ யாரோ ஒருத்தங்க 2002 இருக்காங்க. அதை எப்படி பூர்த்தி செய்யணுன்றதை இப்போ உதாரணத்துக்கு பார்க்க போகிறோம். இப்போது இந்த எலக்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவருடைய பேர் வந்து குசேலன். எக்ஸாம்பிள் இது உதாரணத்துக்கு தான் எடுத்திருக்கேன். இங்கே வந்து அதே மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும், அவர் ஃபோட்டோ ஓட்டணும். இப்போ அவருடைய டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணிடுறார். அவருடைய பிறந்த தேதி, அவருடைய ஆதார் எண், அவருடைய கைபேசி எண், அவருடைய தந்தை பெயர், அடுத்தது அவங்க தந்தையுடைய Voter ID number, அவருடைய தாயார் பெயர், தாயாருடைய Voter ID number. இப்போ அவருக்கு துணைவியார் பெயருன்னு கேட்குறாங்க. இவருக்கு திருமணம் ஆயிருந்தால் அவங்களுடைய துணைவியார் பேர் போட போகிறாங்க. இல்லைனா இந்த இடத்த வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அது பொருந்தினால் தான் கொடுத்துருக்காங்க. துணைவியாருடைய எபிக் நம்பர் இருந்தாங்கன்னா எபிக் நம்பர் போட போகிறீங்க. இப்போது இவர் வந்து 2002 இருக்கார். ஆனால் இவருடைய பெயர் 2025 இருக்கார். இவருடைய பெயர் 2002 இல்லை. அதனால் நம்ம இங்கே ஃபில் பண்ணுறோம். இங்கே ஃபில் பண்ணக்குள்ள 2002 இல்லாத வாக்காளர் பட்டியலுடைய டீட்டெயில்ஸ், அவங்க அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தங்க தாத்தா பாட்டி இருந்திருப்பாங்கன்னு சொன்னல, இப்போ அவங்களுடைய டீட்டெயில் ஃபில் பண்ணணும். இப்போ இந்த குசேலன்றவருடைய பேர் இல்லாதனால அவருடைய மூதாதையர்கள் யாரோ ஒருத்தங்க அந்த 2002 இருந்தாங்கன்னு சொல்கிறோம்ல, இப்போ அவங்களுடைய பேர், இப்போ இந்த குசேலனுடைய அப்பா வந்து 2002 இருந்தார். ஸோ அதனால் சேகர், இங்கே பாருங்கள் அவருடைய பெயர் சேகர். அதாவது 2002 யார் இருந்தாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி 2002 என்ன டீட்டெயில்ஸ் இருந்தோ அதை ஃபில் பண்ணணும். இப்போ சேகர்ன்றதை ஃபில் பண்ணுறீங்க. அடுத்தது எப்பிக் இருந்தால் அவருடைய 2002 அவருடைய ரோலில் என்ன எப்பிக், சேகருக்கு உறவினர் பேர் தான் கேட்குறாங்க. சேகருடைய அப்பா பேரோ அவர் என்னது ராஜா, சேகருடைய அப்பா பேர் ராஜா, அவருடைய உறவினர் பேர் தான் போகணும். அவர் சேகருக்கு ராஜா என்ன உறவு முறை, தந்தை. அடுத்தது மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே நம்ம 2002 என்ன சட்டமன்ற தொகுதி எண்ணோ அந்த எண்ணு, பாகம் எண்ணு, வரிசை எண்ணு, கையொப்பம், பிஎல்ஓடைய கையொப்பம். இதுதாங்க இதில் வந்து நமக்கு மூணே மூணு தான், 1 2 3. 2002லையும் 2025லையும் அவர் பேர் இருந்துச்சுன்னா 1 2 ஃபில் பண்ணுவார். 2002 25ல் மட்டும்தான் அவர் பேர் இருக்குது. 2002 இல்லைன்னா அவருடைய மூதாதையர்கள் பேர் இருந்துச்சுன்னா 1 3 இந்த காலத்தை ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.